இங்கே ஒரு சென்ட்டோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு கம்ப்ளீட் பிளாட் ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இமீடியட்டாக கிரையம் பண்ணுறவங்களுக்கு கிரை செலவும் நம்மளே பண்ணி கொடுத்துறோம்.
கிரைச்செலவு இலவசம்.
கிரை செலவும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம்.
சூப்பர். வணக்கம் மக்களே. கோயம்புத்தூரில் Kinathukadavu ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் வரக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துருக்கோம், vasantham nagar னு சொல்லிட்டு. இந்த vasantham nagar பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நிறைய புக்கிங் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் நம்ம அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருக்காங்க. அது மாதிரி ஃபுல்லாக வந்து ஃப்ளாக் வச்சு போர் போட்டாங்க, வாட்டர் சோர்ஸ் வந்துருச்சு. இப்படி எல்லாமே வந்து ஏகப்பட்ட ஃபீல்டு வந்துருச்சு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தர் வீடும் கட்டிட்டாரு. ஸோ இந்த vasantham nagar பற்றி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிற மக்களே. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா போன வீடியோ நம்ம போட்டிருந்தோம் வசந்தம், அப்போ வந்து டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்லேயே போட்டிருந்தோம் ப்ரோ.
கண்டிப்பாக. ஆமாங்க, அது நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க.
ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
நிறைய புக்கிங்ஸ் ஆகிருந்தது, நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போவுமே போயிருச்சுங்க.
Okay super bro.
இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம்னா, ரோடு நம்ம வந்து போட போகிறோங்க.
Okay bro,
இப்போ வந்து போர் போட்டுட்டோம். உங்களுக்கு வந்து இபி லைன் உள்ளே கொண்டு வந்துட்டோங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் நம்ம போட்டிருக்கோம். பைப் Line நம்ம கொடுத்துருக்கோங்க.
super bro.
பார்க் வந்து இப்போ டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சைட்டை சுற்றியுமே ஃபென்சிங் எல்லாமே போட்டிருக்கு, ஃபென்சிங் இருக்குது சைட்டுக்குள்ளே.
Super bro. Fencing இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அதில்
அது போக பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீடு கட்டி குடியும் இருக்காங்க, குடியிருக்கு.
அது அந்த லாஸ்ட்டில் வந்து குடியிருக்கிறாங்க. அந்த அளவாக சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அகலமான ரோடுங்க. அது பிளாக் டாப் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வரப்போகுது. சோலார் ஸ்ட்ரீட் லைட் வச்சிருக்காரு, போர் போட்டிருக்காங்க. நீங்கள் பின்னாடி பார்த்துருப்பீங்க, பைப் லைன் வந்துருச்சு. இப்படி எல்லா வந்துருச்சுங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து தனியாக வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டிஸுமே பக்காவாக இருக்குது. ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. vasantham nagar இல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் வந்து நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் மட்டும் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா ப்ரைசிங் மேட்டர் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலைஸாக இருக்குது. வந்து இந்த சைட்டை வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப பக்கமான ஏரியா தான் ப்ரோ. ஏன்னா எல்லாத்துக்கும் சென்டரான ஏரியா. உங்களுக்கு வந்து Coimbatore to Pollachi road Kinathukadavu ஜங்ஷன்லேருந்து just ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம vasantham nagar க்கு வந்துடலாம்.
Okay okay super bro.
நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு பொள்ளாச்சி ஹைவேக்கும் நமக்கு வந்து நியர்பை தான்.
Okay bro,
இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அது வந்து ரீச் பண்ணிக்கலாம்.
super.
Pollachi போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ten to fifteen to twenty மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிக்கலாம்.
Okay bro.
அதே மாதிரி செட்டிப்பாளையம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிக்கலாம்.
எல்லாம் சென்டராக இருக்குது.
எல்லாத்துக்குமே சென்டராக இருக்குது உங்களுக்கு.
சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்தாலுமே பொள்ளாச்சி ரோட்டில் வந்து உள்ளே வந்துக்கலாம்.
உள்ளே வந்துக்கலாம்
ஸோ அந்த பக்கம் போ கோயம்புத்தூர் வந்து Kinathukadavu வந்து உள்ளே வந்துடலாம்.
வந்துடலாம். உடுமல்பேட்டையிலேருந்து நமக்கு பக்கம் தான், பொள்ளாச்சியிலேருந்து பக்கம் தான்.
ஓகே
எல்லாத்துக்கும் சென்டரான ஒரு பிளேஸுங்க.
சூப்பர் ப்ரோ. அழகாக பார்த்தீங்கன்னா வசந்த மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர் லேஅவுட்டுங்க.
ஸோ அம்யூனிட்டிஸ் பற்றி மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுங்க ப்ரோ. ஓகேங்க.
பத்து ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது பிளாட்ஸாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு சென்ட்டு, ஒன்றரை சென்ட்டு, ஒன்றே முக்கால் சென்ட்டு தான் சைட்டே பிரிச்சிருக்கோங்க.
Super super.
சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது அடி முப்பது அடி ரோடு.
Okay
அது போக பார்த்தீங்கன்னா solar street light, E B line, அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் போட்டு வாட்டர் கனெக்ஷன் எடுத்து பைப் லைன் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சைட்டுக்குமே பைப் லைன் நம்ம கொடுத்துருக்கோங்க.
super. Okay,
park மட்டுமே ஒரு முக்கால் ஏக்கரால் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க.
park வந்துடும் இருக்கிறாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய புக்கிங் போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்களா?
ஆ புக்கிங்ஸ் வந்து நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்ட டேட்லேருந்து இது வரைக்குமே ஒரு ஐம்பது அறுபது சைட்டுக்கு மேலே கிரையுமே ஆயிடுச்சு.
ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து லொக்கேஷனுங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் நினைக்கிறேன்.
ப்ரைஸிங்கு
ஏன்னா ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மக்களே இந்த ப்ரைஸிங் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சென்ட் நீங்கள் வாங்கணும் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ். ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
இங்கே ஒரு சென்ட்டோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு கம்ப்ளீட் பிளாட் ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இமீடியட்டாக கிரையம் பண்ணுறவங்களுக்கு கிரை செலவும் நம்மளே பண்ணி கொடுத்துறோம்.
கிரை செலவு இலவசம்.
கிரை செலவும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம்.
சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
சூப்பர். அழகாக வந்து வீடு கட்டிக்கலாம்.
அழகாக கட்டலாம். ஒரு சிங்கிள் பிஹெச்கேவே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெறும் பதிமூன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒன் பிஹெச்கே நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் ப்ரோ.
டூ பிஹெச்கே வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ வீடு கட்டி கொடுத்துறீங்க.
வீடுமே நம்ம பண்ணி தந்துடுறோம்.
வீடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஹெச்கே வந்து பதிமூன்றரை லட்ச ரூபா, டூ பிஹெச்கே வந்து பதினெட்டு லட்ச ரூபா.
பதிமூன்றரை லட்ச ரூபா, பதினெட்டரை லட்ச ரூபா, பதினெட்டரை லட்ச ரூபா.
சூப்பர் ப்ரோ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு கிரையம் பண்ணி கொடுத்து இலவசமாக கிரையம் பண்ணி கொடுத்துறீங்க, வீடும் கட்டி கொடுத்துறீங்க, எல்லாமே பண்ணி கொடுத்து லோன் நீங்கள் பண்ணுவீங்க ப்ரோ?
ஆமாம், வீடும் கட்டி கொடுத்துட்றோம். பேங்க் லோனும் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் எடுத்துட்டிங்கன்னா லேண்டுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜும் வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேண்டுக்கு லோன் பண்ணி தரீங்க, வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரீங்க.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து சிங்கிள் டிடிசிபியில் நம்ம வாங்கியிருக்கோங்க.
இது டிடிசி பப்ரோட லேண்ட் தான் ப்ரோ.
டூ தௌ லோன் ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ஓகே, டிடிசி பார்த்தீங்கன்னா லோன் ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ லோன் நீங்களே பண்ணி தரீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாதுங்க, ஹேண்டில் வாங்குவாங்க, அவங்களுக்கு பண்ணலாமா?
அவங்களுக்குமே பண்ணிக்கலாம். இப்போ என்னென்னா நம்மளது வந்து இந்த ஆப்ஷன் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இப்போ லோனே அவங்களுக்கு ஆகலை அப்படின்னா நமக்கு டேரெக்டாக நீங்கள் டேரெக்டாக இஎம்ஐயாக நீங்கள் ஆஃபீஸ்லேயே நீங்கள் கட்டிக்கலாம்.
ஓ, ஆஃபீஸில் இஎம்ஐ ப்ரொவைட் பண்ணுறீங்க.
இஎம்ஐ ப்ரொவைட் பண்ணுறோம்.
அதுக்கு தான் முன்பணம் கட்டணுங்களா?
அது வந்து எப்படின்னா ஒரு ஒன் தேர்ட் ஃபண்டு கட்டிட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே,
மீதி வந்து ஒரு லெவன் மந்த் பீரியடுக்கு வந்து நாங்களே டைம் தரோம். அந்த லெவன் மந்த் பீரியட் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி கட்டிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கிரையம் பண்ணி கொடுத்துருவீங்க முதல்ல.
கிரைமே கிரைமே பண்ணிக்கலாம்.
பண்ணதுக்கப்புறம் இஎம்ஐ வரும்.
ஆமாங்க.
Super bro. So பார்த்தீங்கன்னா லோன்ஸ் இவங்களே பண்ணி தராங்க. லோன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். சென்ட்டோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க. இது வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க எந்த மாதிரி இருக்குங்க?
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பெஸ்ட்டான சைட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே
உங்களுக்கு இமீடியட்டாக வீடு கட்டி வர்றதுக்கும் சூப்பரான ஏரியா தான் இது.
ஓகே
உங்களுக்கு என்னென்னா ஏரியாவோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஐடி கம்பெனிஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க.
ஓகேம்மா.
Kinathukadavu தனி தாலுக்கு வேறு.
Okay
SCC ஜோனில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா டேனிசன்கோங்கிற ஒரு கம்பெனி வந்து I T company seven lakhs square ஃபீட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது.
okay
care சாஃப்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடச்சத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு IT company இருக்குது.
super.
எல்என்டியோட ஐடி இருக்குது. உங்களுக்கு வந்து திருப்பூர் டு பொள்ளாச்சி ஹைவே பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ட்ராக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Okay
உங்களுக்கு வந்து அது போக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் உங்களுக்கு வந்து கம்பெனிஸ் எல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு.
super.
இப்போ வேலை வாய்ப்புக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கிறனால ஏரியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்
இப்போ இந்த ரேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ரீசேல் பண்ணுறீங்கன்னா நல்லா டபுள் the rate வந்து நீங்கள் எடுக்கலாம்.
சூப்பர். பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் the rate வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா சீக்கிரமாக டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்குது.
டபுளாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய வரைக்கும் பக்கமான ஒரு ஏரியா.
ஆமாம், உங்களுக்கு சுற்றியுமே பாருங்களேன் எல்லாமே தோப்பு தான். தோப்புக்கு சென்டரில் தான் லேஅவுட்டே கொடுத்துருக்கோம். காற்றுமே பார்த்தீங்கன்னா காற்று உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஏரியா.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் எல்லா பக்கமுமே வீடு இருக்குது, வீடு இருக்குது.
சுற்றியுமே வீடு இருக்குங்க. சைட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆறு வீடு வந்து ஃபைனல் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே,
அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முடிஞ்சதுன்னா நாங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குங்க.
சூப்பர். இப்போ வந்து மக்கள் பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வந்து புக் பண்ணிட்டுருக்காங்க இல்லைங்க எல்லாருமே.
உங்களுக்கு வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, உங்களுக்கு மகாராஷ்டிராலேருந்து வந்து வந்திருக்காங்க.
மகாராஷ்டிரம் வந்திருக்காங்க. ஓகே ஓகே,
அது போக கன்னியாகுமரி எல்லா ஏரியாவிலேருந்து கேரளாலேருந்து வந்திருக்காங்க, ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க, உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து வந்து எடுத்திருக்காங்க.
சூப்பர்
எல்லா ஏரியாவிலேருந்துமே வந்திருக்காங்க. என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க.
சூப்பர்.
நீங்கள் சொல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ் ஆகட்டுங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக வந்து வந்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் ஒரு குளுமையான பிளேஸ் அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோன்னா ஃபியூச்சர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
ஒன்று அவங்களே கூட வந்துக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, சரௌண்டிங்ஸில் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் அக்சசரிஸ் அந்த மாதிரி அக்சஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு பொள்ளாச்சி ரோடுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ரத்னம் இருக்குங்க, கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் காலேஜ் இருக்குங்க, உங்களுக்கு விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ். நம்ம ஏன் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
யூஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
அது போக ஸ்கூல் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா வித்யா வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்குங்க, அமிர்தா ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் வந்து நிறையவே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஆக்சசபிள்லேயே இருக்குது.
சூப்பர்மா
அது சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி திங்ஸ் வாங்குற மாதிரி எல்லா கடைகளுமே இருக்குது.
சூப்பர்மா.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க்கு, ஏடிஎம்மு, அது போக ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரௌண்டிங்கில் நியர்பைலேயே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே மக்களே, இந்த vasantham nagarல பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கான பார்த்தீங்கன்னா இடம் ரெடியாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா சார் ரெடியாக இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க. ஒரு பிளாட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. சென்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் மட்டும்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லோன்ஸ் இவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. கிரைய செலவு இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எல்லாமே ப்ளஸ் தாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் காட்டும் இல்லை வீடு எடுக்கக்கூடிய இருக்கும். இந்த vasantham nagar உங்களுக்காக தயாராக நின்றுருக்குது. டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு உடனே கான் பண்ணுங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்லபடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.